இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு டியோ வீடியோ தான். ஆனால்
ஆக்டிவா டியோ ரெண்டுக்கும் ஒரே மெத்தடு தான். இங்கே காட்டிகிட்டு இருக்கிறது இப்போ டியோ. ஃபஸ்ட்டு சீட்டை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிடுறோம். அதே மாதிரி இந்த இடத்துல வரக்கூடிய போல்ட்டு, இந்த இடத்துல வரக்கூடிய போல்டு, ரெண்டு போல்டு ரிமூவ் பண்ணிடுறோம். இந்த போல்டு, இந்த போல்டு. அதே மாதிரி சீட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இரண்டு போல்டு. இது எல்லாமே ten mm ten mm size spanner. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எல்லாமே டென் எம்எம். இது ஸ்க்ரூ டிரைவர். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம் சாக்கெட் போட்டு இங்கே இருக்க போல்ட்டையும் இங்கே இருக்க போல்ட்டையும் ரிமூவ் பண்ணிட்டோம்னா இந்த பேஸ்கெட் தனியாக வந்துடும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே அவுக்கணும். இந்த இடத்துல ஒரு சின்ன ஹூக் போட்டிருப்பாங்க, இதை அவுத்துடணும். இதை அவுத்துட்டோம்னா சீட் தனியாக வந்துடும். சீட் தனியாக வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஸ்க்ரூ, பேட்டரி பாக்ஸில் இங்கே இருக்கக்கூடிய ஸ்க்ரூ, இதே போல் அந்த பக்கம் இருக்க ஸ்க்ரூ, இதெல்லாம் அவுத்தோம்னா இந்த கவர் வந்துடும். கவர் வந்ததுக்கப்புறமா தான் என்ஜின் வால்வ் டோர் வந்து நம்ம அப்ரோச் பண்ண முடியும். இதை அவுத்துட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சீட் அவுத்ததை பார்த்தோம். சீட் அவுத்ததுக்கப்புறமாக ஹெட் கவர் அல்லது வால்வ் டோர் கவர். இந்த கவர் பார்த்திங்கன்னா இந்த கவர் உள்ளே தான் வந்து வால்வ் மெக்கானிசம், ராக்கராம் மெக்கானிசம் இருக்குது. இப்போ இந்த கவர் ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பாக்ஸ் ஸ்பேனர். இங்கே ஒரு போல்ட்டு போட்டிருக்காங்க, இங்கே ஒரு போல்ட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு ஸ்பெஷல் போல்ட்டு. இப்போ நம்ம இதை அவுத்துட்டு பார்க்கலாம். அவுக்கிற டைரெக்ஷன் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான், ஆண்டி கிளாக் வைஸ். இப்படி இப்படி லூஸ் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகிடும். அவுத்துட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, வால்வ் டோர் அவுத்து எடுத்துட்டேன். மிக முக்கியமாக திரும்ப ரீசெட் பண்ணும்போது இதில் வரக்கூடிய ஓரிங் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ஓரிங் இருக்குது. இங்கே காட்டுற கருப்பு கலரில் இருக்கக்கூடிய இதோடைய ஓரிங். இந்த ஓரிங் வந்து என்ஜின் ஹெட்டில் தான் இருக்கும். இந்த வண்டியில் இது தனியாக இந்த யூனிட்டில் வராது. நம்ம ஹெட்டு கவர் அவிழ்த்தாலும் இங்கே தான் இருக்கும். அப்போ இந்த ஓரிங் வந்து திரும்ப கரெக்டாக படிய வைக்கணும். அதே மாதிரி அவிழ்க்கும்போது நம்ம ஸ்பெஷல் டைப் போல்டு அப்படின்னு சொன்னோம். இந்த இரண்டு போல்டுமே ஸ்பெஷல் டைப் போல்டு. இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த ஷோல்டர் இங்கே இருக்கக்கூடிய ஆயில் சீல், இந்த டோரில் இருக்கக்கூடிய இந்த பிளாக் கலரில் தெரிகிற இரண்டுமே ஆயில் சீல். இந்த ஆயில் சீல் போயிடுச்சுனாலும் இந்த ஏரியா முழுக்க ஆயிலாக இருக்கும். இதெல்லாம் கவனித்து திரும்ப ரீசெட் பண்ணணும். நமக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இங்கே தான். இங்கே இப்போ ராக்கராம் தான் வந்து லூஸாக இருக்குது. ஒரே கல கல கலகலன்னு சத்தம். இப்போ இதை தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மேல் நட்டு ஒன்பதாம் நம்பர் ரிங்ஸ் போட்டு அவுட்டர் நட்டை லூஸ் பண்ணிவிட்டு இன்னரில் இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டை என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே தள்ள போகிறோம். இதை தான் பண்ண போகிறோம். Bs6 Activa பொறுத்த வரைக்கும் நம்ம பிஸ்டன் டாப்பில் தான் வச்சுட்டு வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போ உங்களுக்கு இந்த கேம் ஷாஃப்டில் இருக்கக்கூடிய ஸ்லாட் இப்போ நம்ம பிஸ்டன் டாப்பில் வச்சுருக்கோம். இதை எப்படி டாப்பில் வைக்க முடியும் அப்படின்னா பொறுமையாக கிக்கரை லைட்டாக கையால் தட்டினீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய இந்த கேம் ஸ்ப்ராக்கெட்டு இந்த பொசிஷனுக்கு வரும். இந்த பொசிஷனுக்கு வரும்போது இரண்டு வால்வும் இரண்டு வால்வுமே பார்த்தீங்கன்னா இதில் லூஸ் தெரியுது. இது ஓகே. ஆனால் இப்போ பிரச்சனை பார்த்தா கீழே இருக்கக்கூடிய வால்வு காட்டுறோம் நம்ம.
ஏறக்குறைய ஒரு ஒரு மில்லிமீட்டர்கிட்ட லூஸ் இருக்குது. இங்கே ஷேக் ஆகிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மில்லிமீட்டர்கிட்ட லூஸ் இருக்குது. இதை தான் இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். எயிட் எம்எம் இதை பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்ஸு நம்ம வால்வ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காகவே மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டருக்கு வால்வ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒன்பது நைன் எம்எம் ரிங்ஸ். இது அவுட்டர் நட்டை போட்டு என்ன பண்ணுறோம், லூஸ் பண்ணுறோம். பண்ணியாச்சு. நமக்கு வந்து கீழ் வால்வு மட்டும்தான் பிரச்சனை, அதனால் கீழ் வால்வு அவுட்டர் நட்டு லூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ கையில் காட்டக்கூடிய டூல் தான் பார்த்தா டேப்பட் அட்ஜஸ்டர். டேப்பட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய டூல் இதுதான் இந்த வண்டிக்கு. ஒவ்வொரு வண்டிக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ அப்படியே நம்ம பிடிச்சிருக்கோம். பிடிச்சிட்டு அவுட்டரை பிடிச்சிட்டு இன்னரை மட்டும் டைட் பண்ணுறோம். நான் சொன்னபடி ஒன் எம்எம் இருக்குது அப்படின்னு அவ்வளவு லூஸ் இருக்குது. வண்டி பயங்கரமாக கலகலன்னு சத்தம். இப்போ ஒரு இந்த ஷேக் நம்ம பார்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இன்லெட்டுக்கு not five MM வரணும், எக்ஸாஸ்ட்டுக்கு பாயிண்ட் not eight MM வரணும். அந்த கேப் கரெக்டாக மெயின்டைன் ஆனால் தான் உங்களுக்கு வண்டி ஆஃப் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம அதை தான் அங்கே செட் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு ஐடியா தெரியும். புதியதாக பழகக்கூடியவங்க ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஃபீலர் கேஜ் அல்லது ஒரு பிளேடு வச்சு கூட பண்ணலாங்கிற மாதிரி காட்டியிருப்போம். அந்த மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு போதுமான கேப், நான் யோசிக்கிறது இந்த பாயிண்ட் not eight அந்த கேப் வந்து எனக்கு போதுமான கேப் வந்துடுச்சு. மேல் நட்டை ஃபுல்லாக லாக் பண்ணிடுறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மேலே இருக்கக்கூடியது லாக் நட்டு, லாக் நட்டை லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டை மட்டும் என்ன பண்ணியிருக்கோம்னா அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எனக்கு வந்து சுத்தமாக இந்த ஷேக்கு குறைஞ்சிருச்சு. சத்தம் இப்போ நம்ம கலகலன்னு வராது. இதை மாட்டிட்டு நம்ம சத்தம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேல் வால்வுக்கு தேவையான்னு பார்த்தோம்னா மேல் வால்வுக்கு போதுமான கிளியரன்ஸ், அதாவது இன்லெட் வால்வுக்கு போதுமான கிளியரன்ஸ் இருக்குது. அதனால் நான் இந்த வால்வை டிஸ்டர்ப் பண்ணல. எக்ஸாஸ்ட்டில் மட்டும்தான் எனக்கு பிரச்சனை இருந்துச்சு, எக்ஸாஸ்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கரெக்டாக பொறுமையாக என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஓரிங்கை வந்து படியை வச்சு ஹெட் கவர் போட்டு போல் நட் போட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஒர்க் முடிஞ்சிடும். முடிச்சுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளியராக நம்ம ஓரிங் படியை வச்சுட்டோம். ஓரிங் படியை வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கையில் காட்டக்கூடிய டியூப்பு பிரீத்தர் டியூப், இது ஹெட் கவரில் வரும். சிம்பிள், ஜஸ்ட் அப்படியே எடுத்துகிட்டு போட்டுறோம். வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்லோ ஆகும். இது Bs6 வண்டி அப்படிங்கிறதுனால லைட்டாக ரேஸ் ஆகிட்டு ஸ்லோ ஆகும். ஸ்லோ ஆகிட்டு வண்டி ஓடும்போது இப்போ எந்த விதமான சத்தமுமே இல்லை, கிளியராக இருக்குது. ஆக ஒரு வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் வீடியோ நம்ம அடிக்கடி போட்டுட்ருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா மைலேஜ்லேருந்து ஸ்டார்டிங் ட்ரிபிள்லேருந்து ஒரு என்ஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துக்குமே இங்கே இருக்கக்கூடிய இந்த வால்வு தான் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுது, வால்வு தான் ஹெல்ப் பண்ணுது. ஆக அதனால் தொடர்ந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா Activa, Activa i, Dio, Dio Deluxe, Activa one twenty five, இப்போ வந்திருக்கக்கூடிய கீலஸ் வண்டி வரைக்கும் இந்த மாடல் ஹெட்டு தான் வரும். இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. நன்றி.